இணைக்கப்பட்டு இதை போன்ற சாமானியர்களினுடைய குடிமக்களினுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய கழகமாக தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்கும் என்பதற்கு இந்த மேடை எடுத்துக்காட்டு. நீங்களும் இதை பார்த்திருப்பீங்க. உறுப்பினர்கள் சேர்க்கைன்னு சொல்லக்கூடாது, குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக சேர்க்கக்கூடிய சேர்க்கை, குடும்பங்களின் சேர்க்கை, கூட்டங்களினுடைய சேர்க்கை, கொள்கையின் சேர்க்கை என்று சொல்லி வரலாற்று சிறப்புமிக்க உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்ட அந்த குடும்பத்தினருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார் நம்முடைய தலைவர். இன்று இந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தார், நாளைக்கு தமிழ்நாட்டின் கண்ணீரையே துடைப்பார் வெற்றி தலைவர் தளபதி.
அண்ணா, எனக்கு உங்கள் தலைவர் வந்து எப்போ கல்விக்கு உதவினாரோ அவர் வந்து கடவுள் மாதிரி. கண்டிப்பாக இது வந்து உலகத்தில் யாரும் இது வரைக்கும் செஞ்சது மனசாட்சியே இல்லை. அதனால் இன்னிலேருந்து அவரை நான் என்னோட தலைவரை நான் ஏற்றுக்கிறேன். என் பையன் ரசிகராக இருக்கிறான். நான் இன்னிலேருந்து அவரும் என் தலைவராக, இந்த கட்சியோட தலைவராக உறுப்பினர் சார் ரொம்ப பெருமைப்படுறேன் சத்தியமாக.
இதுதான் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி, தமிழக வெற்றி கழகம். நன்றி, நன்றி. முதல் அமர்வு நிறைவு செய்து அடுத்த அமர்வுக்கு செல்கிறோம். அந்த குடும்பத்தாருக்கும் தலைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சி தொடர்கிறது. எப்படி வந்து தண்ணி கொடுங்க. அனைவரும் அமரலாம். இரண்டாம் அமர்வுக்கு நகர்ந்திருக்கிறோம். நெகிழ்ச்சியான தருணம் இது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் அடிக்கடி சொல்றது உண்டு, காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஒரு காலத்தில் வானத்தில் எது பறந்தாலும் கீழே இருந்து நாம் கும்பிட்டு கொண்டே இருந்தோம். இன்று நாம் அனுப்பிய சந்திராயன் வானத்தில் இருந்து இந்தியர்களையும் தமிழர்களையும் கும்பிட்டு கொண்டே இருக்கிறது. காலம் மாறிவிட்டது, அறிவியல் வளர்ந்து விட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த சபதத்தை நிறைவேற்ற இந்த அறிவியல் துணையோடு இந்த மாறி இருக்கிற காலத்திற்கு ஏற்றவாறு தகவமைக்கப்பட்ட ஒரு மாபெரும் மரம்தான் பல பேர் பகலிரவாக உறங்காமல் உழைத்ததினுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த மேடையில் இன்னும் சில நொடிகளில் நீங்கள் பார்க்க இருக்கிற இந்த செயலி. இதை குறித்து மேலும் விளக்குவதற்காக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களை மீண்டும் அழைக்கிறேன்.
மீண்டும் வணக்கம். இப்போ ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து பிரிச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து டிவிகே டாட் ஃபேமிலி அனைவரும் வெப்சைட்டில் போய் வந்து உறுப்பினராக குடும்பம் குடும்பமாக சேர முடியும். அடுத்தது வந்து my TVK அப்படிங்கிற ஒரு ஆப் செயலி இன்னையிலேருந்து வந்து உங்களுக்கு வந்து அது வந்து லான்ச் ஆகுது. அதோட முக்கியமான நோக்கம் சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பது நிர்வாகிகள் அடுத்த பத்து நாட்களுக்குள்ளே நம்ம வந்து அதில் வந்து இணைந்து அதற்கான பணிகள் மாவட்ட ரீதியாக, மாநில ரீதியாக, ஒன்றிய அளவில், கிளை அளவில், பிஎல்ஏவுடைய மெம்பர்ஸ். நம்ம ஏற்கனவே ஒரு பயிற்சியில் நம்ம வந்து நமக்குள்ளே பல உரையாடல்கள் இருந்துச்சு. எப்படி வந்து வீடுதோறும் சென்று இதில் முக்கியமாக ஒரு க பதிவு, நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து ஓடிபி கேட்க போகிறதே கிடையாது. அது வந்து நம்மளுடைய மதுரையோடைய உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி தான் நம்ம வந்து இந்த இந்த திட்டத்தை வந்து நம்ம வந்து மக்களோடு வந்து நம்ம இணைய போகிறோம். அதோடு சேர்ந்து உங்களுக்கான பணிகள் என்னென்ன, வாரம் வாரம் ஒவ்வொரு தலைவருடைய குறிக்கோள் என்னென்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ஆப் மூலிமா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் வந்து என்ன பணி செஞ்சுருக்காங்க, மக்களோட என்ன இணைந்திருக்காங்க, மக்கள் பிரச்சனையில் என்ன வந்து ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, இல்லை போராட்டம் நடந்திருக்கு, போராட்டம் மட்டுமல்ல தீர்வு என்ன நம்ம கட்சி மூலியமா வந்து நிறைவேறியிருக்கு அப்படிங்கிற ஒரு, அப்புறம் என்னென்ன பிரச்சனைகளை வந்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் சொல்லி, மாவட்டத்தையும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைவர், ஒன்றியம், கிளைக்கழகம், பிஎல்ஏ மெம்பர்ஸ் பிஎல்ஏ மெம்பர்ஸ் தலைவருடைய நேரடி கண்காணிப்பிலையும் நேரடியாக பேச முடியுங்கிற ஒரே கட்சி நம்மளுடைய கட்சி தான். இதுதான் தலைவருடைய தலைவர் சொன்ன முக்கியமான கட்டமைப்போட குறிக்கோள். என்னை வந்து வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ இல்லை ஒரு பொதுச் செயலாளர் லெவல்லையோ இல்லை ஒரு கே ஒரு அடுத்த கட்ட நிர்வாகிகள் மட்டும் பார்க்கறது வந்து முக்கியம் இல்லை. என்னால் நம்ம வந்து டைரெக்டாக அவங்க வாரம் வாரம் என்ன செய்கிறாங்கிறத என் நான் கண்காணித்து அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்ட அடுத்தடுத்த கட்டத்தில் என்னென்ன பணிகள் நம்ம வந்து கொடுக்கணுங்கிற ஒரு ஒரு உந்துதலோடு தான் இது வந்து கடந்த நான்கு மாதமாக பல்வேறு மீட்டிங்கில் தலைவர் வலியுறுத்தி தலைவருடைய ஆலோசனை பேரில் இதை வந்து இன்னைக்கு வந்து இன்றையிலிருந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நிர்வாகிகள் ஒன்றிணைந்து விட்டோம். இங்கே வந்து தலைவர் சொன்னது தான், இங்கே ஹைராக்கிலாம் வந்து இல்லாமல் அவங்கவுங்க பணிகளை நம்ம வந்து செய்யக்கூடியது அவங்களுக்கான கட்டமைப்பை வலிமைப்படுத்தி நம்ம பக்கத்துலேருந்து உருவாக்கணுங்கிறதான் இதோடைய முக்கியமான. அதுக்கப்புறம் சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன குறிக்கோள், வீடுதோறும் நம்ம வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் வீடுதோறும் நம்ம செல் எப்படி செல்லணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையெல்லாம் வந்து போன பயிற்சியில் வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்தியிருந்தோம். அந்த மாதிரி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, அந்த மதவாத கூட்டணிகள் திமுகவும் பிஜேபியும் சேர்ந்து இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டை வந்து உருவாக்கிட்டுங்கிறத ஒரு காணொலியை பார்த்தீங்க. தலைவரோட குறிக்கோள் நமக்கு தெரியும். இதை வீடுதோறும் நம்ம வந்து சென்று அதுக்கான பிரச்சாரத்தை வந்து நம்ம வந்து உடனடியாக நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அதில் முக்கியமான குறிக்கோள், ஆன்லைன் மெம்பராகவே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு கோடி பேர், ஒன்றரை கோடி பேர் வந்துடுவாங்க. நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் மூலியமா வீடுதோறும் சென்று, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தொகுதியில் ஆவரேஜாக இரநூத்தி எழுபத்தஞ்சு பூத் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பூத்தை வந்து நம்ம வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு பூத்தையும் பார்க்கணுங்கிறது நம்ம குறிக்கோள். ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் இரநூறு வீடுகளை நம்மளுடைய ஆதரவாளர்களாக ஆல்ரெடி தலைவர் நம்ம நமக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம போய் வீடு வீடாக பார்க்கும் பொழுது நம்மளுடைய நம்மளுடைய குறிக்கோளையும் நம்மளுடைய நிர்வாக திறமை எப்படி இருக்கும் எதிர்காலத்திலையும் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ அப்போ நம்மளுடைய குறிக்கோள் வரக்கூடிய அக்டோபர் மாதத்துக்குள்ள இல்லை நவம்பர் மாதத்துக்குள்ள ரெண்டு கோடி உறுப்பினர்களை நாம் அடைந்து விடணும்.
அதில் மித்த கட்சி மாதிரி போலியாக கிடையாது. தலைவர் ரொம்ப தெளிவாக சொன்னார். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த ரெண்டு கோடி பேரும் ஜாயின் பண்ணும்போது இந்த my டிவிகேவுடைய ஆப் மூலியமா சேரக்கூடியவங்க எல்லாருமே அந்தந்த பூத் லெவலில் போய் கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த ஆப்பை வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ ஒரு மாவட்ட செயலாளருக்கு தெரியும் ஒவ்வொரு பூத்துலையும் புதிய புதிய உறுப்பினர்கள் எப்படி சேர்ந்துருக்காங்க, எவ்வளோ பேர் சேர்றாங்க அப்படிங்கிற ஒரு இம்மிடியட் அன்னன்னைக்கே தெரியும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் தலைவர் வந்து ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ பேர் சேர்ந்திருக்காங்க, அதுல தொகுதி வாரியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தலைவர் நேரடி கண்காணிப்பில் எந்தெந்த மாவட்ட செயலர் அதிகமான உறுப்பினர்கள் சேர்த்திருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்துல மக்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்க, சில இடத்துல கம்மியா இருந்தா இம்மீடியட்டா தலைவரே தொடர்பு தலைவரே உங்களுடைய அவருடைய ஃபோன் மூலியமா உங்களை தொடர்பு கொண்டு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து அதுக்கான ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கவும் தான் தலைவர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ மக்களிடம் நம்மளுடைய குறிக்கோள் ரெண்டு கோடி பேர். அந்த ரெண்டு கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டோம், முடிஞ்சிச்சா? கிடையவே கிடையாது. தலைவருடைய அடுத்த குறிக்கோள் கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டில் அஞ்சு கோடி பேரை முதல் கட்டத்தில் நம்மளோட இணைக்கணும். அதுதான் அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அவங்களோட இணைப்பு. இந்த ரெண்டு கோடி பேர் சேர்ந்த பிறகு நிர்வா நம்மளுடைய மெம்பரா சேர்ந்த குடும்பம் குடும்பமா நம்ம கட்சியில சேர்ந்த பிறகு அவங்களுக்கான பணிகள் எப்படி உருவாக்கணும்னா, தாழ்மையான குறிக்கோள் மாவட்ட செயலாளர் எல்லாத்துக்குன்னா வரவங்களை நம்ம வரவேற்போம். அதுக்கு தான் தலைவர் வந்து உதாரணமாக பார்த்தீங்களா, வந்தவொடனே எவ்வளோ அவ்வளோ அழகா பொறுமையாக பேசினாரு. அந்த ஒரு ஷால்வை போட்டார் பாருங்க. வந்தவங்களை குடும்பம் குடும்பம் வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எந்த தலைவர் ஒரு குடும்பத்தை பார்த்து வந்து இந்த மரியாதை கொடுக்குறாரு இன்னைக்கு? ஸோ அந்த மரியாதை மாவட்டம் கழகம் கிளை கழகம் எல்லா நிர்வாகிகளும் அந்த நம்மளுடைய குடும்பம், அவங்க வந்து ஒரு ஓட்டர்ஸ் கிடையாது, நம்ம அந்த குடும்பத்தில் நம்ம இணையக்கூடிய ஒரு விழாவா, அவங்களுடைய பிரச்சனைகளை கலந்து கூட விழாவா, பிரச்சனைகளை வந்து நாளைக்கு சரி செய்யக்கூடிய நம்ம ஒரு நிர்வாகியா இருக்குங்கிறதுக்கு அந்த குடும்பத்தோட ஒரு உணர்வு பூர்வமாக எமோஷ்னலாக நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய இடம் தான். போன பிஎல்ஏ மீட்டிங்ல தலைவர் சொன்னார், குடும்பம் குடும்பமா நம்ம உணர்வு பூர்வமாக சேரக்கூடிய ஒரு விழாவாக திருவிழாவாக நம்ம நடத்தணும் இந்த தேர்தலை அப்படின்னு சொன்னாரு. அதனுடைய ப்ரோக்ராம் தான் நம்மளுடைய குறிக்கோள். ரெண்டு கோடி உறுப்பினர்கள், ஐந்து கோடி மக்களை நம்முள் குடும்ப குடும்பமாக இணைக்கப் போகிறோம். இதுதான் இதோடைய முக்கியமான மை டிவிகேயோடைய எல்லா தளமும் உங்களுடைய ஃபோன் வந்துச்சு. டெய்லி நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, தலைவருடைய பேச்சு, தலைவருடைய குறிக்கோள், என்னென்ன பிரச்சனைகள் உங்க மாவட்டத்தில் உங்க தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய கைபேசியில வந்துடும். எல்லா கட்சியும் பேப்பரை வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க, இல்ல பேப்பர்லெஸ் எல்லாமே கைபேசியில் தொலை மொபைலில் கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படிங்கிற ஒரு தலைவருடைய வழிகாட்டுதல இதை செஞ்சிருக்கோம். இதை இந்த செயலியை வெற்றி கொள்ள வைக்கக்கூடிய எல்லா வலிமையும் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இருக்கு. அதுக்கான பயணத்தை தொடருவோம். நன்றி, வணக்கம்.
யாரும் தொட முடியாத மக்கள் மனங்களை தொட்டிருக்கும் ஒரு மனிதர், யாரும் தொட தயங்கும் பிரச்சனைகளை தொட்டு பேசக்கூடிய ஒரு மனிதர், நாளை யாரும் தொட முடியாது என்று இருமாப்போடு இருக்கிற உயரங்களை தொடப்போகிற ஒரு தலைவர். தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, ஆனால் இந்த உலகத்தில் தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை. நூற்று தொண்ணூத்தாறு நாடுகளில் இருக்கக்கூடிய உலகத் தமிழர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அவர்தம் இதய சிம்மாசனங்களை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பொற்கரங்கள் தொட்டு my TVK app இப்பொழுது லான்ச் செய்யப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களை மீண்டும் வாஞ்சையோடு மேடைக்கு வருக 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 என வரவேற்கிறோம். கேமராவை மறைக்காம அனைவரும் அமரலாம். வரலாற்று சிறப்புமிக்க தருணம். My TVK செயலி இதோ தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் நடைமுறைக்கு வருகிறது. இனி தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் இனி அனைவரும் ஒரே குடையில். சரி, இந்த my TVK ஆப்ல அப்படி என்ன இருக்கும், அதை குறித்த ஒரு சிறிய காணொலிய இதோ இப்போது எல்இடி திரையில் பார்க்கலாம் வாங்க.
தமிழக வெற்றிக் கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கோட்பாட்டாலும் மதசார்பற்ற சமூக நீதி என்ற உன்னத கொள்கையாலும் கட்டமைக்கப்பட்ட இயக்கம் என்பதை நாம் அறிவோம். நமது இயக்கத்திற்கு தமிழக மக்கள் கொடுத்து வரும் ஆதரவை சொல்லித் தெரிய வேண்டும் என்றில்லை. அதேபோல் கழகத்தின் தூணாகவும் வேராகவும் இருக்கிறீர்கள் செயல் வீரர்களான நீங்கள். நமது வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் எண்பத்தி ஒரு மாநில பொறுப்பாளர்கள், நூற்றி இருபது மாவட்ட கழக செயலாளர்கள், ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாவட்ட நிர்வாகிகள், எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சார்பு அணி நிர்வாகிகள், இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பகுதி, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள், ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிளை வார்டு நிர்வாகிகள், அறுபத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பூத்.